Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம அந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். முதல் முறை விழுந்து விட்டோம் என்று பயந்திருந்தால் மிதிவண்டி ஓட்டக்கூட பழகியிருக்க முடியாது. வாழ்க்கையும் அதுபோலத்தான். பிறப்பறியா பிறக்கின்றோம், இறப்பறியா இறக்கின்றோம், நடுவில் வாழத் தெரியாமல் வாழ்கின்றோம். சிங்கத்தின் குகைக்குள் சென்றால் உங்களுக்கு மான் கொம்புகளோ யானை தந்தங்களோ கிடைக்கலாம். நரியின் குகைக்குள் சென்றால் மாட்டின் வாலோ துண்டு எலும்புகளோ கிடைக்கலாம். ஆதலால் ஒரு காரியத்தை தொடங்கும் முன் நமக்கு என்ன கிடைக்கும் என்று ஆலோசித்து அதில் இறங்க வேண்டும். அறியாமை ஒரு மனிதனை வீணாக்கும். கடைசியில் உன்னிடம் மிஞ்சுவது உன்மேல் நீ கொண்ட நம்பிக்கை மட்டுமே. அதை மட்டும் என்றுமே இழந்து விடாதே. அது உன்னை எந்த சூழ்நிலையிலும் மீட்டெடுக்கும். நீ பேசினால் அந்த நிமிடம் இனிமையாகும். நீ பேசாவிட்டால் அந்த நிமிடம் பலர் இருந்தாலும் அது தனிமையாகும். ஒன்று பணக்காரனாக இருக்கணும், இல்லை அழகாக இருக்கணும். நல்ல மனசை வச்சுக்கிட்டு ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண முடியாது. அதிகம் பணம் வைத்திருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட்ட காலம் போய் ஆரோக்கியமாக இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்படும் காலம் இது. கொடுக்கும் கொடையை விட கொடுப்பவனின் மனநிலையே அவனை அடையாளம் காட்டுகிறது. தொல்லை செய்யாமல் என்றும் தொடர்பில் இருங்கள். யாரும் உங்களை தொலைக்க முயற்சிக்க மாட்டார்கள். எதிர்மறை எண்ணங்களை எடுத்து நேர்மறை எண்ணங்களாக மாற்றுங்கள். நேர்மறையான சிந்தனை நேர்மறையான விஷயங்களை ஈர்க்கும். காயப்படுத்தியவர்கள் மறந்து விடலாம், காயப்பட்டவர்கள் என்றும் மறப்பதில்லை ஏற்பட்ட காயங்களையும் அதன் வலிகளையும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.